பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். Violet colour cabbage today. Overnight soaked chana. Mix it all well. Masala added. கொத்தமல்லி, ஜீரகத்தூள், கறிவேப்பிள்ளை, இஞ்சி பிரண்டை பேஸ்ட், கசகசா முந்திரி பேஸ்ட் ஆடட். சீரகம் தாளிப்பதற்கு. Jaggery, lime to taste. Soaked rice added. Beautiful கலராக இருக்குது. பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது பாருங்கள், செம க்யூட்டாக. நான் இஞ்சி பூண்டு மிளகு அரைத்து சேர்த்து கொள்ளலாம் காரத்திற்கு. நம்முடைய வயலட் கேபேஜ் சென்னா புதினா ரைஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. முந்திரி கசகசா பேஸ்ட்டு சேர்த்தனால இது ரொம்ப ஒரு டெலிஷியஸான க்ரீமியான ஒரு ஃபுட். நல்லா கொதிக்குது பாருங்கள். 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு 1 ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். எலுமிச்சம்பழம் ஃபைனலாக ஆடட். அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களே, அருளை பெற்றுக்கொள்ளலாம் வாரீர், விரைந்து வாரீர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். Please kindly like, share, subscribe our channel dear all. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவா அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை நன்றி, கோடான கோடி நன்றி இறைவா. வயலட் கேபேஜ் பிரவுன் சென்னா சாதம் தயாராகிவிட்டது. டேஸ்டியான பர்பிள் முட்டைக்கோஸ் பிளாக் சென்னா சாதம் தயாராகிவிட்டது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி ஒன் பாட் ரைஸ் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக ஒரு லைஃப் லீட் செய்யுங்க. நாளை மற்றொரு வித்தியாசமான வெஜிடபிள் எடுத்து வித்தியாசமான ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். Bye all, stay safe, be cool. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம்.